மாநில செயற்குழு கூட்டத்திற்கு தலைமை வைத்து நடத்திக் கொண்டிருக்கிற எங்களை எல்லாம் வழியெடுத்து என்னை வழியெடுத்துக் கொண்டிருக்கிற மருத்துவர் ஐயா அவர்களே நம்முடைய சிறு வயதிலிருந்து எங்களோடு என்னை அன்போடு அரவணைத்து வழிகாட்டி கொண்டிருக்கிற நம்முடைய தியாக ஜிகே ஜி கே மணி அவர்களே வன்னியர் சங்கத்தினுடைய தலைவர் அண்ணன் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் இங்கே ஆணுக்கு நிகர் அதாவது பெண் என்பவர்கள் ஆணை விட உயர்ந்தவர்கள் என்று ஐயா அடிக்கடி சொல்வார்கள் அந்த அடிப்படையில் ஆணை விட எந்த ஒரு சூழ்நிலையிலும் தகப்போக்கு என்று ஒரு வேதனை வருத்தம் வரும் பொழுது சிங்கம் என துள்ளி யார் எழுவாங்க பெண் சிங்கம் எழுவார்கள் அதுபோன்று இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற மருத்துவர் ஐயா அவருக்கு ஏற்பட்டிருக்கிற மன வலியை போக்கத்தக்க வகையிலே இருபத்தி நான்கு மணி நேரம் தன்னை தன்னை பெற்றெடுத்த தந்தையோடு உடனிருந்து மருத்துவர் ஐயா அவர்களை அன்பாலே அரவணைத்துக் கொண்டிருக்கிற எங்களுடைய அக்கா எங்களுடைய அன்பிற்கும் பாசிக்க முடிய அக்கா திருமதி ஸ்ரீகாந்தி அக்கா அவர்களையும் அன்போடு வணங்குகிறேன் மருத்துவர் ஐயா அவருடைய அதாவது முதுகெலும்பு சொல்லுவாங்க மருத்துவர் ஐயா அவர்கள் முப்பது ஆண்டுக்கு முன்பு ஒரு பேட்டி கொடுக்கிறாங்க அந்த பேட்டியிலேயே சொல்லுவாரு எங்க குடும்பத்துல உங்களுக்கு யாருக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு கேக்கும் பொழுது என்னுடைய மூத்த மகள் ஸ்ரீகாந்தி அப்படின்னு சொல்லி ஐயா சொன்ன வரலாறு இன்றைக்கு அது உண்மையாகப்பட்டிருக்கிறது அந்த அப்படிப்பட்டு வருகின்ற எங்க அக்காவுடைய பொற்பாதத்தை இந்த வேலையில் அன்போடு கும்பிடுகிறேன் மட்டும் சொல்றேங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி வருஷம் எங்க அப்பா என்ன நான் பிளஸ் ஒன் படிக்கும் பொழுது என்ன கூட்டிட்டு போறாரு பள்ளிக்கு போகும் பொழுது சேலம் நாள் ரோட்ல நூறு காருலே பவனி வருகிறார் மருத்துவர் வரும் பொழுது எல்லாத்தையும் பார்த்து கையாட்டி கொண்டு வருகிறார் அப்பொழுது நாலு ரோடு ரவுண்ட் ஆனால நின்றுட்டு இருக்கிறோம் நம்ம ரத்தன வீட்டுக்கு பக்கத்துல அப்ப ரத்தனம் எனக்கு அறிமுகம் இல்ல அப்ப கையாட்டிட்டு வராது கும்பிட்டு வராரு அப்ப ஐயா வந்து எல்லாத்தையும் பொதுவாக கும்பிடுறாரு ஆனால் அவர் கண் ரெண்டை என்ன பாத்துச்சுங்க அன்றைக்கு அடிமையானவன் ஐயா என்ற ஒரு தெய்வத்திற்கு அடிமையானவன் இன்று வரையிலே முப்பத்தி ஆறு ஆண்டுகளாக அவர் காலிலேயே கிடக்கிறேன் நான் எம்எல்ஏ பதவி எதிர்பார்க்கவில்லை எம்பி பதவி எதிர்பார்க்கவில்லை ஐந்து முறை எனக்கு தேர்தலில் போட்டியிடுவதற்கு வாய்ப்பை தந்தார் என்ன சொன்னாங்க இவர் வந்து அப்படி இவர் வந்து இப்படி எப்படி இல்ல அப்படி இல்லை இப்படி இல்லை நான் என்றைக்கும் மருத்துவர் ஐயாவுடைய காலடியில் இருப்பேன் எங்க அப்பா சாகும் போல சொல்லிட்டு போனாரு ஒன்னரை ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எம்பா நம்முடைய குடும்பத்தில் ஆசிரியர்கள் உன்னை இந்த அளவுக்கு ஊர் உலகத்துக்கெல்லாம் காட்டியவர்கள் நம்ம குலதெய்வம் மாசி பெரியசாமி எந்த அளவுக்கு முக்கியமோ அதையும் தாண்டி உன்னை சிவனாக சுயம்புவாக உருவான ஒரு தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள் திமுக அதிமுக மற்ற கட்சிகள் எல்லாம் வேறு வேறு இயக்கங்களிலிருந்து உருவானது அதில் இன்றைக்கு தலைவராக இருப்பவர்கள் உருவானவர்கள் அல்ல உருவாக்கப்பட்டவர்கள் ஆனால் இன்றைக்கு பாட்டாளி மக்களுக்கு தலைவராக இருக்கிற நம்முடைய குலதெய்வ மருத்துவர் ஐயா அவர்கள் அவரை யாரும் உருவாக்கல அப்பல்லோ ஆஸ்பத்திரி கேட்டிருக்காரு ரெட்டி அவரு மாதிரி ஐயாவாலையும் மிகப்பெரிய மருத்துவராக வந்திருக்க முடியும் அன்றைக்கு எங்கேயோ ஒரு டாக்டர் தான் இருப்பாங்க

ஒரே ஒரு நிமிடம் கூட நாம் மறந்தோம் நாம் அழிந்து போவோம் நாம் அழிந்து போவோம் இந்த இனத்திலே பிறந்த ஒவ்வொருவரும் மருத்துவர் தெய்வமாக பார்க்க வேண்டும் தெய்வமாக பார்க்க வேண்டும் அவரை தொடர்ந்து இவன் பின்னாடி ஐயா சொல்றது போறாங்க தயாராக இருக்கிறோம் ஐயா அவர்களே நீங்கள் உங்களை பார்த்து இந்த கட்சிக்கு வந்தேன் எனக்கு மேயர் கொடுத்தீங்க எம்எல்ஏ சீட்டு பல பதவிகளுக்கு கொடுத்தீங்க மாவட்ட செயலாளர் இன்றைக்கு பெரிய பதவி என்னை எம்எல்ஏ ஆனாலும் கூட இந்த மக்களுக்கான பிரதிநிதித்துவத்தை விட ஐயா அவர்கள் விரும்பியது இடஒதுக்கீடு அந்த இடஒதுக்கீட்டுக்காக தான் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆக என்னை கட்சியை விட்டு நீக்கிறாங்க சொல்றாங்க எனக்கு அதெல்லாம் வருத்தம் கிடையாது என்னை கட்சியை விட்டு நீக்குவதற்கோ என்னை பொறுப்பு மாற்றுவதற்கோ முழுக்க முழுக்க அதிகாரம் கொடுத்த ஒரே தலைவர் பொறுப்புடன் நீக்க வேண்டாம் அல்ல உயிர்க்க வேணாம் இப்ப சொன்ன இந்த டிவிக்காரர்கள் முன்னாடி என்னுடைய தயாராக இருக்கிறேன் என்பதை சொல்லி என்னுடைய தலைவர் என்பதை சொல்லி வாய்ப்பு முடிக்கிறேன் நன்றி வணக்கம் பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்